திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் திருப்பூவல்லி. திருச்சிற்றம்பலம்.
வல்லி என்பது கொடி என்று பொருள்படும். பெண்கள் பூக்களை கொடியினின்று கொய்யும் செயல் பூவல்லி எனப்பட்டது. ஒவ்வொரு பாடலின் முடிவிலும் பூவல்லி கொய்யாமோ என அமையப் பாடுவார் என்பதும் அறிக. நால்வகை பூக்களில் பெரும்பான்மை பற்றி கொடிப்பூவே கூறப்படுகின்றது.
இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். அணையார் புனல் thillai அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூ அள்ளி கொய்யாமோ, புனையாளன் சீர்பாடி பூ அள்ளி கொய்யாமோ. எந்தை எந்தாய் சுற்றம் மற்றுமெல்லாம் என்னுடைய பந்தம் அறுத்து என்னை ஆண்டு கொண்ட பாண்டி பிரான் அந்த இடைமருதில் ஆனந்த தேனிருந்த பொந்தை பரவினாம் பூவல்லி கொய்யாமோ, பொந்தை பரவினாம் பூவல்லி கொய்யாமோ, பொந்தை பரவினாம் பூவல்லி கொய்யாமோ. நாயிற்கடைப்பட்ட நம்மையும் ஓர் பொருட்படுத்து தாயில் பெரிதும் தயவுடைய தம் பெருமான் மாய பிறப்பறுத்து ஆண்டான் என் வல்வினையின் வாயில் பொடி அட்டி பூவல்லி கொய்யாமோ, வாயில் பொடி அட்டி பூவல்லி கொய்யாமோ. பண்பட்ட thillai பதிக்கரசை பரவாதே என் பட்ட தக்கன் அருக்கன் எச்சன் இந்து அனல் விண்பட்ட பூத படை வீர பத்திரரால் புண்பட்ட வாப்பாடி பூ அள்ளி கொய்யாமோ, புண்பட்ட வாப்பாடி பூவல்லி கொய்யாமோ. தேனாடு கொன்றை சடைக்கணிந்த சிவபெருமான் உனாடி வந்து உள் புகுந்தான் உலகர் முன்னே. நான் ஆடி ஆடி நின்று ஓலமிட நடம் பயிலும் வானாடற் கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ. வானாடற் கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ. எரிமூன்று தேவர்க்கு இறங்கியருள் செய்தருளி சிரமூன்ற அறத்தன் திருப்புருவம் நெறித்தருளி உருமூன்றுமாகி உணர்வரிதாம் ஒருவனுமே புறமூன்று எரித்தவா பூ அள்ளி கொய்யாமோ. உருமூன்றுமாகி உணர்வரிதாம் ஒருவனுமே புறமூன்று எரித்தவா பூ அள்ளி கொய்யாமோ. புறமூன்று எரித்தவா பூ அள்ளி கொய்யாமோ. வணங்க தலை வைத்து வார்கழல்வாய் வாழ்த்த வைத்து இணங்கத்தன் சீரடியார் கூட்டமும் வைத்தெம்பெருமான் அணங்கொடு அணி thillai அம்பலத்தே ஆடுகின்ற குணங்கூற பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ. அணங்கொடு அணி thillai அம்பலத்தே ஆடுகின்ற குணங்கூற பாடி நாம் பூ அள்ளி கொய்யாமோ. குணம் கூற பாடி நாம் பூ அள்ளி கொய்யாமோ. குணங்கூற பாடி நாம் பூ அள்ளி கொய்யாமோ. நெறி செய்து அருளி தன் சீரடியார் பொன்னடிக்கே குறி செய்து கொண்டு என்னை ஆண்ட பிரான் குணம் பரவி முறி செய்து நம்மை முழுதுடற்றும் பழவினையை கிரி செய்த வாப்பாடி பூவல்லி கொய்யாமோ. கிரி செய்த வாப்பாடி பூவல்லி கொய்யாமோ. பன்னாட்பரவி பணி செய்ய பாதமலர் என்னாகம் துண்ண வைத்த பெரியோன் எழுச்சுடராய் கல்நார் உரித்து என்னை ஆண்டு கொண்டான் கழலிணைகள் பொன்னான வாப்பாடி பூவல்லி கொய்யாமோ. கல்நார் உரித்து என்னை ஆண்டு கொண்டான் கழலிணைகள் பொன்னான வாப்பாடி பூவல்லி கொய்யாமோ. பொன்னான வாப்பாடி பூவல்லி கொய்யாமோ.
பேராசையாம் இந்தப் பிண்டமறப் பெருந்துறையான் சீரார் திருவடி என் தலைமேல் வைத்த பிரான் காரார் கடல் நஞ்சை உண்டுகந்த காபாலி போரார் புறம்பாடி பூவல்லி கொய்யாமோ. காரார் கடல் நஞ்சை உண்டுகந்த காபாலி போரார் புறம்பாடி பூ அல்லி கொய்யாமோ. போரார் புறம்பாடி பூவல்லி கொய்யாமோ. திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.